அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதி இருப்பதனால் அஷ்டலட்சுமி கடாட்சம் நமக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு பூஜையில் இந்த நீரில் இந்த பொருள் சேர்த்து வைங்க. அஷ்டலட்சுமியோட கடாட்சம் நம்ம இல்லத்தில் எப்போதுமே இருக்கும். சகல நன்மைகளும் நமக்கு ஏற்படும். எந்த நேரத்தில் வைக்க வேண்டும் அப்படின்னு வெள்ளிக்கிழமை அன்று அஷ்டமி, அதாவது மார்ச் மாதம் ஏழாம் தேதி காலை ஆறு டு ஏழு சுக்கிரஹோரையில் நீங்கள் வைப்பது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். காலை முடியாதவர்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த நீரை வந்து பூச்சையில் வைக்க வேண்டும். எந்த நீர் வைக்க வேண்டும் அப்படின்னு அஷ்டலட்சுமி பார்த்தீங்கன்னா இருக்கிற இடத்துல வந்து எல்லாமே இருக்கும். அதாவது ஒரு கல்வி ஞானம், ஒரு புகழ், ஒரு வெற்றி, ஒரு வசதியான வாழ்க்கை எல்லாமே சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கின்ற ஒரே இடம் பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமி இருக்கிற இடம்தான். அந்த அஷ்டலட்சுமி நம்ம இல்லத்தில் எப்படி நம்ம தங்க வைக்க வேண்டும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அஷ்டமி இருக்குது, ப்ளஸ் நமக்கு வந்து மகாலட்சுமிக்கு உரிய நாளாக இருக்கும். அதாவது அஷ்டலட்சுமிக்கு உரிய நாளாக இருப்பதனால வெள்ளிக்கிழமை காலை ஆறு டு ஏழு வந்து சுக்கிரஹோரை, லட்சுமிக்கு உகந்த நேரம் வந்து சுக்கிரஹோரை. இந்த நேரத்தில் செய்வது சிறப்பு. ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. கண்ணாடி பவுல் எடுப்பது ரொம்ப நல்லது. கண்ணாடி டம்ளரோ அல்லது கண்ணாடி பவுலோ நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு ரூபா நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, எட்டு நாணயம் அந்த நீருக்குள்ளே போடுங்க. போட்டுட்டு மஞ்சள் கொஞ்சம் சேர்த்துக்கணும். ஒரு ரெண்டு மூன்று கல்லுப்பு போட்டால் போதும். போட்டுட்டு ஒரே ஒரு தாமரைப்பூ வேண்டும். கட்டாயமாக தாமரைப்பூ வேண்டும். தாமரைப்பூ வந்து கிடைக்காத பட்சத்தில் இருப்பவர்கள் மட்டும் மல்லிகைப்பூ பயன்படுத்துங்க. ஆனால் முடிந்த அளவு தாமரைப்பூ பயன்படுத்துங்க. செந்தாமரை வேண்டும். ஒரே ஒரு தாமரை இருந்தால் போதும். அது ஒன்று எடுத்துக்கோங்க. முதல்ல வந்து சுத்தமான தண்ணீரில் முடிந்தால் பன்னீர் இருந்தால் கூட பன்னீர் சேர்த்துக்கலாம். அடுத்து மஞ்சள், அடுத்து நாணயம், அடுத்து கல்லுப்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஜவ்வாது பொடி சேர்த்துக்கோங்க. பச்சை கற்பூரம் துண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரே ஒரு ஏலக்காய் நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த தாமரைப்பூ எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த டம்ளருக்கு மேலே அப்படியே வச்சுருங்க. அதாவது தண்ணீரில் வச்சுருங்க. இப்போ தாமரைப்பூ இல்லாதவர்கள் மட்டும் மல்லிகைப்பூ சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணீரை வந்து நீங்கள் அப்படியே பூஜையில் லக்ஷ்மி படம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வச்சுடுங்க. அதில் வைத்துட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா ஓம் அஷ்டலக்ஷ்மி நமக அப்படிங்கிற நாமத்தை சொல்ல வேண்டும். எட்டு முறை சொல்லுங்க. சொல்லிட்டு இந்த தண்ணீரை அப்படியே வச்சுருங்க. இப்போ நீங்கள் காலையில் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே வச்சுட்டு மாலை நேரம் அந்த தண்ணியை எடுத்து உங்கள் வீடு முழுவதும் தெளித்து விட்டுட்டு மறுபடியும் அந்த தண்ணீரை அங்கேயே வச்சுடுங்க. இந்த தண்ணீரை வந்து வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் வெளியே வந்து விற்றவே கூடாது. ஏன்னா இதில் வந்து அஷ்டலட்சுமி அந்த தண்ணீரில் வந்து குடியிருப்பாங்க. தண்ணீர் எக்காரணத்து கொண்டு வெள்ளிக்கிழமை நீங்கள் வெளியில் வந்து தண்ணீரை ஊற்றிடாதீங்க. சனிக்கிழமை காலையில் நீங்கள் ஊற்றலாம். துளசி செடியில் ஊற்றிக்கோங்க. அதாவது மிச்ச நீரை வந்து நம்ம துளசி செடியில் ஊற்றணும்.
நம்ம வந்து சுவாமிக்கு வைத்த நீரை வந்து வீடு முழுவதும் தெளிச்சு விடணும். அதாவது வெள்ளிக்கிழமை நீங்கள் தெளிச்சு விடுறது ரொம்ப சிறப்பு. நிலை வாசலில் நம்மளுடைய பீரோவில் பணம் வைக்கிற இடமெல்லாம் நீங்கள் தெளிச்சு விட்டுறணும். வீடு முழுவதும் தெளிக்கணும். ஒரு இலையை வைத்து கூட நீங்கள் தெளிச்சுக்கலாம். அதாவது வெற்றிலையோ அல்லது மாவிலை வைத்து நீங்கள் தெளிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கையில் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் அப்படியே இது தெளிச்சு விட்டுருங்க. இதை வந்து சனிக்கிழமை காலையில் இந்த தண்ணீர் மிச்ச தண்ணீர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்து துளசி செடியில் அல்லது மருதாணி இலை செடியில் நீங்கள் விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு அஷ்டலக்ஷ்மி உங்கள் இல்லத்தில் வந்து குடியிருப்பாங்க. நம்மளுடைய மனசில் லக்ஷ்மி நம்ம இல்லத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து மனசில் பாசிட்டிவாக நினச்சிங்க அப்படின்னா இல்லத்தில் லக்ஷ்மி கடாட்சம் நம்ம இல்லத்திலும் இருக்கும். செல்வங்களும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். சகல ஐஸ்வர்யமும் நம்ம இல்லத்தில் இருக்கும். வெள்ளிக்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் கதவை திறக்கும் போதே அஷ்டலட்சுமி வருக அப்படிங்கிறத சொல்லணும். அல்லது சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வேண்டிக்கிடணும். இந்த மாதிரி நம்ம வேண்டிக்கும் போது நமக்கு எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதே போல் வெள்ளிக்கிழமை வாசல் நம்ம தண்ணீர் தெளிக்கும் போதெல்லாம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நம்ம தெளிப்பது ரொம்ப நல்லது. குளிக்கும் நீரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சொட்டு பால் விட்டோ அல்லது ஒரு சொட்டு தயிர் விட்டோ குளிப்பது நமக்கு சுக்கிரனுடைய அருளும் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து லக்ஷ்மிக்கு உரிய நாளன்று லக்ஷ்மி எந்த அளவுக்கு வந்து மகிழ்ச்சி படுத்துறீங்க அந்த அளவுக்கு நம்ம இல்லத்தில் வந்து லக்ஷ்மி குடியிருக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு முறை செய்து பாருங்கமே, உங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை வருகின்ற அஷ்டமி வந்து வளர்பிறை அஷ்டமி. வளர்பிறை அஷ்டமி ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த நாளை வந்து லக்ஷ்மிக்கு சரியாக பயன்படுத்துங்க. லக்ஷ்மி பூஜையை கூட நீங்கள் செய்யலாம். வெள்ளிக்கிழமை நமக்கு இருப்பதனால அஷ்டலக்ஷ்மி பூஜை செய்யுங்க, ரொம்ப சிறப்பானது. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இல்லத்தில் அந்த சுக்கிர ஹோரையில் கல்கண்டு இருக்குது, கல்கண்டை வந்து மகாலட்சுமி தாயாருக்கு வந்து வைத்து நீங்கள் நைவேத்தியம் வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை வந்து காலை பூஜை ரொம்ப சிறப்பாக இருக்கும். காலை ஆறு டு ஏழு. உங்கள் இல்லத்திற்கு வந்து பண வரவு வரணும், கையில் பணம் தங்கணும், தொழில் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பவர்கள் எல்லாருமே வந்து காலை நேரத்தில் வெள்ளிக்கிழமை வந்து பூஜை செய்யுங்க. மாலை நேரமும் பூஜை செய்யணும். காலை நேரம் வந்து செய்வது இன்னமும் சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து அஷ்டலட்சுமிக்கோ அல்லது மகாலட்சுமி தாயாருக்கோ உங்கள் வீட்டில் எந்த படம் இருக்கோ அந்த படத்திற்கு முன்னாடி அவங்களுடைய போற்றிகள் நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி நீங்கள் வந்து அர்ச்சனை செய்து நாணயத்தால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து பாருங்கள், வாழ்க்கை வளமாகும். கட்டாயமாக நாளை வந்து அஷ்டமி தினத்தை பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.